இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா விளம்பர மாடல் ஆட்சி, போட்டோ சூட், தினம் ஒரு பேரை வைப்பாரு, தினம் ஒரு அறிவிப்பு, அதோட முடிஞ்சு போச்சு. பெயர் வைப்பதில் ஸ்டாலினுக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம், பெயர் வைப்புல நோபல் பரிசு கொடுக்கலாம். இன்னைக்கு ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, ஒரு குழுவை போட்டுருவார். ஒரு திட்டத்தை அறிவிச்ச உடனே ஒரு குழுவை போட்டுருவார். ஏன்னா ஐஏஎஸ் அதிகாரி மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை. இந்த குழு போட்டு ஒரு தலைவர் போட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போய் அவருக்கு கீழே பணிபுரியுமா? எந்த ஐஏஎஸ் அதிகாரி போய் பணிபுரிவாங்க? அவர் இருபது ஆண்டு காலம் பணிபுரிஞ்சு செயலாளர் பதவியில் இருக்கிறாங்க. அப்படி செயலாளர் பதவியில் இருக்கும் போது அந்த ஒரு திட்டத்தை அறிவிச்சு அவருடைய துறையில அதுக்கு ஒரு குழு போட்டு தலைவர் போட்டா அவர் போய் பணி செய்வாரா? எல்லா பயிலையும் சுழிச்சு அப்படியே தன்னை அப்படி அப்படியே கிடப்புல கிடக்குது. சுமார் ஐம்பத்தி ரெண்டு குழு ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு குழுவும் கிடப்புல கிடக்குது. இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை பாருங்க.